மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பதிவு. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அடடடா, அரசனைப் போல் யோகம். அது என்ன அரசனை போல் யோகம்? அரசனை போல் யோகம்னா என்னன்னா ராஜா மாதிரி ஒரு யோகம், ராஜா மாதிரி யோகம். அப்படி ஒரு மாபெரும் யோகத்தை உங்களுக்கு உண்டாக்க தரப்போகிறார். சனி பகவான் பத்தாம் வீட்டில் வரும் பொழுது பெரும் புகழையும் பெயரையும் உங்களுக்கு உண்டாக்கி தருகிறார்.
மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து இப்போ பத்தாம் இடத்திற்கு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியின் மூலமாக சனி கேந்திர வீட்டுக்கு மாறுறார். உண்மையை சொல்லப்போனால் ஒரு பாவரான சனி வந்து கோணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் இருந்தது நல்லதில்லை. ஆனால் இதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லணும், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எப்படி இருந்ததுன்னு மிதுனராசிக்காரங்களுக்கு கேட்டால் அப்படியே கைகாலெலாம் ஆடி போகும். அப்போ அஷ்டம சனி அவங்களுக்கு. ஆக சனியுடைய கொடுமைகளை கண்ணார கண்டு விட்டார்கள் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அஷ்டம சனி எப்படிலாம் கெடுதலை பண்ணும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரபூர்வமான ஒரு சா இதே வந்து மிதுனராசி தான். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது கடகராசிக்கு. ஆக இதுக்கு கடகராசிக்கு முன்னாடி மிதுனராசிக்காரர்கள் கடுமையான பலன்களை அனுபவிச்சாங்க. ஒரு சர்க்கிள் தான், ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழிச்சு தான் சனி வந்து கெடுதல்களை கொடுப்பார். அட்டமத்து சனியில் சென் பர்சன்ட்னு சொல்லப்படக்கூடிய நூறு சதவிகித கொடுமைகளை, கடுமைகளை, கெடுபலன்களை மிதுனராசிக்காரர்கள் அனுபவித்தவர்கள் இப்போ நல்லா இருப்பாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் பிரிவுகள், இழப்புகள், துயரங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு நடந்தது. இப்போ ஒன்பதாம் இடத்திற்கு வந்தபோது அவரே பாக்கியாதிபதியாகி ஆட்சி வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் மூச்சு வர மாதிரி இதை கொடுத்தாரு. பெருசாக ஒன்றும் சனி பகவான் கொடுக்கல. ஆனால் பாபரான சனி பத்தாம் இடத்திற்கு வந்தார்னா கொஞ்சம் தொழில் அமைப்புகளில் நல்ல மாற்றங்களை கொடுப்பார்.
வந்திருக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நமக்கு வந்து இப்போ சனி பகவான் வந்து விரயத்தை, அதாவது பன்னெண்டாம் இடம் சனிக்கு ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது இவர்கள் இந்த வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் கூட இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும் அதில் இவங்களுக்கு ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்கும். சிலது தடங்களாய் காரியம் நடக்கும், அதை பற்றி பெருசாக நினைக்க வேண்டாம். காரியம் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் எடுத்துகிட்டு இருக்கிறத நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதேமாதிரி பெரிய நபர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். யார்ட்டையா ஃபோனில் பேசும்போது அந்த நம்பரை பற்றி பேசி திரும்பி பார்த்தா பின்னாடி நிற்பாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை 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 அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றினாலும் தெரிஞ்சு வச்சேன், நீங்கள் தான் பேர் சொல்லி சொல்லிட்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஸோ காசிப்ஸ் பேசுகிறது நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், பேசுறது கூட நல்லா தான் இருக்கும். பேசுகிறவா பற்றி பேசி பக்கத்துலேயே இருந்துட்டு இருந்தால் அதுதான் அவளுக்கு பாதிப்பு. எப்படி அவள் காதுக்கு போயிடும்ல அந்த விஷயம். ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மிதுனராசி நண்பர்கள். அதே
மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் எந்த பாவத்துல வராரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி மீனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி மீனம் உங்களுக்கு பத்தாம் பாவம். அப்ப இந்த சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பத்தாம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால இவரை கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ம சனி என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு செய்ய போறாரு அப்படின்னா, முதல்ல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அப்ப தொழில்ல நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஒரு தொழில்ல மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வரும். தொழில்ல மேன்மை முன்னேற்றம் வருது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல மேன்மை அப்படின்றது வரும். பொருளாதாரத்துல மேன்மை அப்படின்னு வருதுனாலே காசு ஒண்ணு இருந்தா நம்ம எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி அதெல்லாமே வந்துடும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப கர்ம சனியா இருந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? இவரு நாலாம் பாவத்தை பாக்குறார். நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்தை இவரு பாக்குறதுனால என்ன ஆகும்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் அம்மாக்கும் உங்களுக்கும் இருந்த பிரிவினை அப்படின்றது மாறும். அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா அம்மா இருக்காங்க, அம்மாவால பெருசா எங்களுக்கு பிரயோஜனப்படலை. காரணம் என்னன்னா, எங்களுக்கும் எங்க அம்மாக்கும் மனமுட்டம், அதனால பிரயோஜனப்படலை. எங்க ஒய்ஃப்க்கும் எங்க அம்மாக்கும் மனஸ்தாபம் இருந்துச்சு, அதனால பிரயோஜனப்படலை. அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருந்துச்சு, அதனால அம்மா பிரயோஜனப்படலை. இப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்கு இல்லைங்களா? அம்மா எங்க அவங்களுக்காக மட்டுமே வாழறாங்க, எங்களை பத்தி யோசிக்கவே மாட்டேன்றாங்க. எப்படிப்பட்ட அம்மாக்களும் சில பேரை நம்ம பார்க்க தான் செய்யறோம். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தாயினும் சிறந்தது அப்படின்னு எதையுமே சொல்ல மாட்டாங்க. தாயினும் சிறந்தது அப்படின்னு பரமேஸ்வரனை தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படியும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விதிவிலக்கான சில தாய்மார்களும் இருக்கதான் செய்யறாங்க, ஒரு சிலர். அந்த மாதிரி எந்த காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னாலும் இப்ப சனி பகவான் கர்ம சனியா இருந்து நாலாம் பாவத்தை பாக்குறதுனால அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது கிடைச்சிடுங்க, கவலையே பட வேண்டாம்.
பத்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு எது தேவை எனும் சாதுரியத்தை உங்களுக்கு தருகிறார். சார் சில பேர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டேப் வச்சுருப்பான் சார், டேபு டேப் வச்சுருப்பான். செவன் இன்ச்சு அவர் கொரியா போகும்போது வாங்கினான் போல இது. அது கொரியாலாம் பெரிய பெரிய டிஸ்பிளேலாம் இருக்கும். ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு பெரிய இவ்வளோ பெரிய மொபைல் ஃபோனு, அது அடிக்கும் டிங் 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 மூணு வீட்டுக்கு கேட்கும். அந்த அந்த ஃபோனு வச்சுருப்பான், டேப் வச்சுருப்பான். இது இல்லாமல் லேப்டாப் வச்சுருப்பான். இது இல்லாமல் ஆண்ட்ராய்டு டிவி இருக்குல்ல, அதையே மானிட்டராக கன்வெர்ட் பண்ணி அதையும் வச்சுருப்பான். ஒரு ஏழு எட்டு வச்சுருப்பான் சார் அவன். எதுக்கிட்ட இவ்வளோ வச்சிருக்க? நம்ம அப்படி இவர் காலைல எந்திரிச்சோன்னே இவருக்கு ஒரே வெ வெபினார் தான், உடனே செமினார் தான், ஒரே மீட்டிங் தான், பார்க்க போகிறது ரெண்டு சினிமா பாட்டு. அதுக்கு எதுக்குடா உனக்கு இருபத்தேழு எலக்ட்ரான்? ஆசை ஆசை ஆசை, எதை பார்த்தாலும் ஆசை, அது வேணும் ஆசை, இது வேணும் ஆசை, அது வேணும். இப்போ பத்தாம் இடத்து சனி என்ன தருகிறார் என்றால், யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு நீங்கள் இனிமேல் ரோட்டரி கிளப்பில் நீங்கள் பிரசிடென்ட் ஆயிருங்க. ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க, இன்றிலிருந்து நான் ரோட்டரி கிளப் பிரசிடென்ட் ஆகிவிட்டேன். உடனே பக்கத்தில் நம்ம சங்கம், மனித உரிமைகள் சங்கம், அந்த சங்கத்தில் உங்கள் தலைவர் வணக்கம், இன்றிலிருந்து நான் மனித உரிமைகள். டேய் எதனா ஒரு ட்ராக்ல போடா, இவன் கூப்பிட்டாலும் போய் சேர்ந்துக்கிற, அவங்க கூப்பிட்டாலும் போய் சேர்ந்துக்கிற.
ஆக மொத்தம் உனக்கு ஏதாவது சீனை போட்டுட்டே இருக்கணும். அப்போ இந்த பத்தாம் வீட்டு சனி உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால், எனது நோக்கம் என்ன, எனது நோக்கம் என்ன, தமிழா, இனமா, மொழியா, இயக்கமா, போராட்டமா, சீர்திருத்தமா, கட்சியா, அல்லது வளர்ச்சியா, தொழிலா, என்னங்கிற பாதை. முதல்ல என் பாதை என்ன அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சு அந்த பாதையில எனக்கான விருதுகளும் வாய்ப்புகளும் வெற்றிகளையும் உண்டாக்கி தருவார்.
படிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்னும் எக்ஸாம்லாம் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மாறி சக்ஸஸ் ஆகி கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு ஒரு முடிவெடுக்கும் பொழுது அந்த முடிவெடுக்கும் போது சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது அப்படியே அப்படியே வச்சிடணும். அதை ரொம்ப ஈடுபடுத்தி நல்லா நான் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லி அந்த ஸ்டபன்லாம் நின்னாமல் கொஞ்சம் விட்டு கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன டஃப்பெல்லாம் இருக்கும் அவங்களுடைய பிரயாணத்தில், சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷத்தில் பண்ணக்கூடிய பூஜை, அதே மாதிரி போகக்கூடிய கோயிலில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதன்கிழமை நாள் புதன்கிழமை நாள் பக்கத்தில் நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு அர்ச்சனை பண்ணாலே ரொம்பவுமே சிறப்பாகும். மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு நல்ல மேலும் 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 நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிறாங்களோ அங்கே சுற்றி வரும்போது சரஸ்வதி அம்பாளுடைய ச இது இருக்கும், சரஸ்வதி அம்பாள் இருப்பாங்க. அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது இன்னொருவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும்.
வேலை அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லா உண்டுங்க. மற்றபடி சனியினுடைய பார்வை அமைப்புகள் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறதுன்றது ஒரு வகையில் நல்லது. செலவுகள் கட்டுப்படும், சேமிப்புகள் இருக்கும். விரைய செலவுகளை தடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அசுப செலவுகளை நிறுத்தி வைத்து சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு சேர்த்து வச்சா என்ன பண்ணுவீங்க? அதற்கடுத்து ஏதாவது வருகின்ற ரெண்டு வருஷம் கழித்து பதினோராம் இடத்துல அவர் வரும்போது ஏதாவது வீடு கட்டுறது, வாசல் கட்டுறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும். சேமிக்கிற அளவுக்கு வருமானம் வரும்ன்றது தான் இதில் முக்கியம். சேமிக்கணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வரணுமே. இப்போ பத்து ரூபா சரியாகவே இருந்ததுன்னா உங்களுக்கு மாதம் இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தேழாம் தேதிக்கு பிறகு எதுவுமே இது பண்ண முடியாது. ஆக வருமானம் கொஞ்சம் நன்றாக வரும், ஜீவன அமைப்புகள் நன்றாக இருக்கும். அப்பா அம்மாவை பற்றி இது வரைக்கும் இருந்து வந்த கவலை தீரும். குறிப்பாக கடந்த ஒன்பதாம் இடத்துல வந்து அப்பாவால் வந்த அப்பாவுடைய மன கஷ்டம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஆகலை, தந்தை வந்து சரியாக இல்லை, அல்லது தந்தையுடைய சொத்துக்கள் சரியாக இல்லை, அப்பாவுடைய கொடுத்த சொத்துக்களை அனுபவிக்க முடியல, பூர்வீகத்தில் நல்லா இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறேன் இன்னும் இங்கே வர முடியல, ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது சொந்த ஊருக்கு போக முடியாது, சென்னையிலேயே இருக்கிறேன், தென் மாவட்டத்தை சேர்ந்தவன், தென் மாவட்டத்தில் போய் மறுபடியும் ஊரில் போய் விவசாயம் பார்க்கலாம், அல்லது ஊர்லேயே போய் செட்டில் ஆகலாம், ஊரில் வீடு கட்டலாம். இந்த மாதிரி சொந்த ஊர் போவதற்கு இருந்து வந்த தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய அமைப்பு இப்போ மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். விவசாய பெருமக்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மிதுன ராசிக்காரர்கள் அஷ்டம சனியின் காரணமாக கடுமையான மன பாதிப்புகளை அடைஞ்சாங்க. அதிலிருந்து அப்படியே படிப்படியாக ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்பு. அப்பப்பட்ட கஷ்டத்திலிருந்து இழந்தது உயிர் இழப்புகளை தவிர ஒரு பொருள் இழப்பு. அந்த நேரத்தில் மூணு வருஷமாக நான் வந்து ஒரு மாதிரி தொழில் ஆரம்பித்தேன், ஒரு பத்து லட்சம் போச்சு, ஒரு கோடி போச்சு, ஐம்பது லட்சம் போச்சு. இவங்களுக்கெல்லாம் அந்த இழந்த பணத்தை திரும்பி வரக்கூடிய அமைப்பு, இழந்த நட்புகள், இழந்த உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள். கொஞ்சம் கோர்ட்டு கீர்ட்டு என்னன்னு போயிருக்கிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தவர்கள், அப்பா பிள்ளைங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருந்தவர்கள், கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரிவுகள் போன்றவைகள் இருந்தவர்கள், மன அழுத்தத்திலிருந்து வந்த பெண்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து அந்த அந்த காலகட்டங்களில் <clears throat> கடுமையான ஒரு மன அழுத்தத்தை அடைந்தார்கள். கணவன் பெண்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது இந்திய பெண்கள் தான் கலாச்சாரத்துடைய தூண்கள். ஒரு பெண்ணுக்கு என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இதை தாண்டி வேறு எதையுமே ஒரு இந்திய பெண் யோசிக்கவே மாட்டான்.
கண்டிப்பா. குடும்பம் தான் முக்கியம் அப்படின்ற.
அப்படிப்பட்ட ஆமாம், பயங்கர சுயநலவாதிகள். யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, என் புருஷனும் என் பிள்ளையும் நல்லா இருந்தால் போகிறோம். இதுதான் வந்து மனதளவிலையும் எல்லாத்துலேயும் செயல்படுத்தி காட்டக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு உண்டு. இதில் வந்து பாதி பேர், முக்கால்வாசி பேருக்கு கணவன் குழந்தைகளால் ஏதாவது குறைகள் இருந்தன, அந்த குறையெல்லாம் இப்போ தீரப்போகுது. ரொம்ப முக்கியமானது, வீட்டில் மங்கள விஷயம் நடக்க போகுது.